நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் நானும். கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
என்னாச்சு, என்னவோ ஆயாச்சு, எந்த மூச்சு. கேட்காத ஓசைகள், இதழ் தாண்டாத வார்த்தைகள், இமையாடாத பார்வைகள், இவை நான் கொண்ட மாற்றங்கள்.
இவனுங்க வேற.
என்ன நடக்குதுங்க?
உனக்கு தெரியலையா மலரு?
இல்லையே, எனக்கு தெரியலையே, என்ன நடக்குதுடா?
ஒரு காலத்துல டாம் அண்ட் ஜெரியா இருந்தவங்க இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்சம் குழாவிட்டு திரிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன காரணம் தான் கண்டுபிடிக்க முடியல. உனக்கு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா மலரு?
அச்சச்சோ, அப்படியா? எனக்கு எதுவும் தெரியாதுடா சமீர். ஏய், உனக்கு தெரியுமாடி ராஃபி? அதை கண்டுபிடிக்கிறத தாண்டி நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். என்ன கண்டுதான் பிடிக்க முடியல. ஆனா சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க.
இல்ல, எதுக்கு இப்படி ஜாடமடையா பேசிட்டு இருக்கீங்க? டேய், ஜாடமடையாலாம் பேசல, ஸ்ட்ரைட்டா உங்க ரெண்டு பேரை பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
எங்களை பத்தி பேச என்னடா இருக்கு விமலு?
உங்களை பத்தி பேசுறதுக்கு என்ன இல்லம்மா, நிறைய இருக்கே.
அண்ணா அச்சு, நீ வேற லெவல்டா. அங்க அண்ணா லவ் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரே கன்ஃபியூஷன்ல அழுதுட்டு சுத்திட்டு இருக்காரு. இந்த பக்கம் மாமா பொண்ணு, சாரி அத்தை பொண்ணு, ஃப்ரெண்டு, இவ என்ன பண்ணனே தெரியாம பைத்தியக்காரத்தனமா அவளை சுத்திட்டு திரியிறா. ஆனா அதெல்லாம் கவலையே படாம நீ தனியா எங்க ட்ராக் ஓட்டிட்டு இருக்க. அப்படி கேளுடி, இன்னும் நாக்க புடுங்கின மாதிரி கேளு அவனை. ஏய், என்னங்கடி பிரச்சனை உங்களுக்கு? சும்மா பார்க்க கூடாதா? சும்மா தான் பார்த்துட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
அதானே, இவ்வளவு எதுக்கு நான் பார்க்க போறேன்? சும்மா அப்படி திரும்பும் போது அவளை பார்த்தேன், அவ்வளவுதான். நீங்களா இது ஒரு கதையை கட்டாதீங்க, சரிங்களா? எது நாங்க கதையை கட்டுறோமா? இரடி மவனே, என்னைக்காவது இந்த கதை வெளில வரும், அப்புறம் இருக்கும் உங்க ரெண்டு பேருக்கும். டேய், நீ வாயை மூடிட்டு இரு, எல்லாம் உன்னாலதான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம கேங்ல ஒரு பொண்ணை காணுமே, யாராவது தேடினீங்க?
யாரு, மித்ராவா?
ஆ அவதான். எங்க அவ? அதானடி, எங்க மித்து?
இப்ப வந்து கேளு, மித்து எங்க சொத்து எங்கன்னு. இவ்வளவு நேரம் சைட் அடிக்கும் போதெல்லாம் தெரியல சாருக்கு மித்ராவை காணான்னு.
ஏய் ரொம்ப பேசாதடி, சொல்லு எங்க அவ?
அவளுக்கு மனசு சரியில்லையா, அதனால எங்க எல்லாரையும் கழட்டி விட்டுட்டு லைப்ரரி போயிட்டா.
ஆ கரெக்டான வேலை தான் பாத்திருக்கா. உங்க கூட இருந்தா இன்னும் அவளுக்கு மனசு சரியில்லாம தான் போகும். அங்க போனா பீஸ்ஃபுல்லா அமைதியா இருப்பா. கரெக்டான வேலை தான்.
சமீர்.
கோரசா கூப்பிட்டா மட்டும் இதுதான் உண்மை. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும் மலரு, அவ நேத்து எப்படி இருந்தா? அண்ணனை பத்தி ஏதாவது பேசினாலும் அவன்கிட்ட?
ஆஹா, எதுவுமே பேசலடா. ஆனா என்ன, டெரஸ்ல போய் ரொம்ப நேரமா உட்காந்துருந்தா. நானும் போய் இவ்வளோ தடவை கூப்பிட்டு பார்த்தேன், வாடி தூங்கலான்னு. கிட்டத்தட்ட ஒரு 12:30 வரை இருந்தா. அதுக்கப்புறம் அத்தை வந்தாங்களா, அத்தையோட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா தான் ரூம்க்கே வந்தாங்க ரெண்டு பேரும்.
நீ என்னடி நினைக்கிற, அவ மனசு மாறிடுவாளா?
அவ மாறுறாளோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா நம்ம தான் ஏதாவது பண்ணி மாத்தணும்.
ஆ கரெக்டா சொன்னா பாரு ராஃபி, நம்ம ஏதாவது பண்ணலாம்டா. டேய் சமீர், இது லவ் விஷயம்டா, இதுல நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க தான் சரி பண்ணணும்.
அப்படிலாம் இல்லை, நம்மளும் சரி பண்ண முடியும்.
என்ன ஐடியா வச்சிருக்கேன் என்ன?
ஐடியாலாம் எதுவும் இல்லை, பட் யோசிச்சா ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும்ல.
ஆ அப்ப எல்லாருமே யோசிங்க, யார் யாருக்கு என்னென்ன ஐடியா வருதோ அதுல எது பெஸ்ட்னு பார்த்து நம்ம ஏதாவது பண்ணலாம்.
ஆமா, அண்ணன் கஷ்டப்படுறதே பார்க்க முடியல, இவ கஷ்டப்படுறதையும் பார்க்க முடியல. இவன் நேற்று ஃபுல்லா அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி போய் கிடந்துச்சு. காலையிலே அப்படிதான் இருந்தது.
ஆமாடி, நேற்று அண்ணனும் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. நான் அடிச்சிட்டேன் நான் அடிச்சிட்டேன், இந்த கையை நான் வெட்டிக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருந்தாரு. ஏன்னா அண்ணன் அந்த அளவுக்கு மித்ராவை லவ் பண்றாரு. மித்ராவும் ஒன்றும் கம்மியா லவ் பண்ணல, அவளும் அதிகமாக தான் லவ் பண்றா. இவங்களை எப்படியாவது சேர்த்து வைக்கணும்டி, ஏதாவது ஒரு பெஸ்டான ஐடியா யோசிங்க.
எல்லாருமே ஐடியா யோசிங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஐடியா சொல்லுங்க. எந்த ஐடியா நல்லா இருக்கோ அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஏய், எனக்கு ஒரு ஐடியாடி.
அதான் ராஃபிக்கு ஐடியா வந்துச்சு. என்ன ராஃபி?
அவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஸ்ட்ரைட்டா போய் ஒவ்வொரு பொய் சொல்ல போறோம். பொய்யா? என்ன பொய்டி? இல்லடி, மித்ராட்ட ஸ்ட்ரைட்டா போய் அண்ணா தர்ஷினியை லவ் பண்ண சம்மதிச்சிட்டாருன்னு அவகிட்ட சொல்ல போறோம். அதே மாதிரி அண்ணா கிட்ட போய் அவ ராகுலுக்கு ஓகே சொல்லிட்டான்னு அண்ணா கிட்ட சொல்ல போறோம். இப்ப கண்டிப்பா ரெண்டு பேருக்குள்ள உள்ள ஈகோ, லவ் எல்லாமே வெளில வரும்டி. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க, பேசிப்பாங்க, அடிச்சுப்பாங்க, கடைசியில ஒண்ணு சேர்ந்துருவாங்கல்ல.
நல்லா தாண்டி இருக்கு ராஃபி, பட் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல.
ஆஹா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகாது ராஃபி. ஏன்டி ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்ற? வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
ஹே நீ வேறடி, இருக்கிற சின்ன பிரச்சனையா ஊதி ஊதி பெருசாக்குன மாதிரி ஆயிடும். ஆஹா அதெல்லாம் வேணாம், வேற ஐடியா யோசிங்க.
ஆ, அர்ஜுன் சொல்றது தான் கரெக்ட். இப்போ போய் அவங்க கிட்ட இவ லவ் பண்றானே, இவகிட்ட போய் அவன் லவ் பண்றான்னு சொன்னோன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள கோபம் அதிகமாயிடுமே தவிர அவங்க பேசிக்கலாம் மாட்டாங்க. இது நம்மளே அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கான ரீசன் மாதிரி இருக்கு. வேணாம் வேணாம், வேற ஏதாவது யோசிங்க. ஆ, அப்ப இந்த ஐடியா வேணாமா? சரி, அப்ப இன்னும் நல்லா மூளையை கசக்கி நான் ஒரு நல்ல ஐடியாவா சொல்றேன்.
இருக்கா?
என்னத்துடா?
இல்லடி, மூளையை கசக்கி யோசிக்க போற நீ, அதான் மூளை இருக்கான்னு கேட்டேன்.
டேய், வந்தேன்னு வச்சுக்கோ செத்துருவ, ஓடிடாங்கிட்ட.
இன்னும் என்னவா, ஆல்ரெடி சொன்ன ஐடியாவே கேவலமா இருந்தது. சேர்த்து வைக்க ஐடியாஸ் கேட்டோம்னா பிரிச்சு வைக்க ஐடியா சொல்றா. இவன் இன்னும் மூளையை கசக்கி ஐடியா சொல்லலாம். நீ வாயை மூடிட்டு இரு, நீ எந்த ஐடியா சொல்ல வேணாம்.
ஏய் சிப்ப.
என்ன நம்ம தேடி வந்த புக்கே காணோம். எந்த ரேக்ல தானே இருக்குன்னு சொல்லி லைப்ரரின்னு சொன்னாரு. எவன்டவன் லைப்ரரிக்குள்ள வந்து விசில் அடிக்கிறது?
நான் தான்.
நான் தானா? யாரு? நீயா?
நான் தான். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏய் லைப்ரரி எங்கெல்லாம் பேச முடியாது. நான் முக்கியமான புக் எடுக்கிறதுக்காக வந்தேன். நம்ம அப்புறமா பேசலாம், நீ போ.
ப்ளீஸ் ப்ளீஸ் மித்ரா, உன்கிட்ட பேசணும், உன்கிட்ட கொஸ்டின் கேட்கணும் மித்ரா, ப்ளீஸ்.
டேய் கருவாயா போடாங்க.
இது கருவாயனா?
லைப்ரரி பார்த்தா திட்டுவாரு. நம்ம வெளில போய் பேசலாம். இப்போ கொஞ்சம் எனக்கு மைண்ட் அப்செட்டா இருக்கு, நீ கிளம்பு.
மைண்ட் அப்செட்டா இருக்கா? ஏன்?
அப்பா இந்த புக் கிடைச்சிருச்சு.
ஏ மித்ரா நில்ல.
போடா லூசு.
லூசா? என்ன லூசு கருவாயன் திட்டிட்டு இருக்கா? அவகிட்ட கேட்கலன்னா மைண்ட் வெடிச்சிரும். கேட்டே ஆகணும். உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
லைப்ரரிடா எழுந்து போ.
இவன் என்ன இவ்வளோ படிப்ஸா இருக்கா? மித்ரா,
என்ன உனக்கு என்ன வேணும்?
நீ ஒரு செகண்ட் வெளியில வா, உன்கிட்ட பேசணும்.
என்னால வர முடியாது, எனக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. போயிடு மரியாதையா.
Please please Mithra, please Mithra.
ஐயோ நிம்மதியா இருக்கலாம்னு லைப்ரரிக்கு வந்தேன். 1000 டென்ஷன் என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. இவன் வேற. சரி நீ வெளில போ, நான் வரேன் அப்புறமா.
இல்ல இல்ல, இப்பவே வா, ரெண்டு பேருமே போலாம்.
ஏய் பைத்தியம், இந்த 2 பேஜ் முடிச்சிட்டு வரேன் போ.
கண்டிப்பா வரணும், வெயிட் பண்ணுவேன்.
போ வரேன்.
ஓகே மித்ரா.
அப்பா போயிட்டான். நானே மைண்ட் கன்ஃபியூஷன்ல தெரிஞ்சிட்டு இருக்கேன். அதனால தான் என் ஃப்ரெண்ட்ஸை கூட கழட்டி விட்டுட்டு நிம்மதியாக இருக்கணும்னு லைப்ரரிக்கு வந்தேன். இங்கே வந்து இவனும் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு என்னதான் வேணுமா? இப்போ முதல்ல போய் படிச்சு வாங்க வாங்க வாங்கி விட்டுறேன். டேய் உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை? நிம்மதியா இருக்கணும் தான் லைப்ரரிக்கு போனேன், அங்கேயும் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. என்ன வேணும் உனக்கு?
அது உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும் என்கிட்ட? ஏண்டா லைப்ரரிக்கு படிக்க தானே போனேன், அங்க வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
லைப்ரரிக்கெலாம் எப்போ வேணா போய்க்கலாம் மித்ரா, எப்போ வேணா படிச்சுக்கலாம். பட் இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
இம்பார்ட்டன்ட் கொஸ்டினா? என்ன ஏதாவது படிப்பு சம்பந்தமா கேட்கணுமா?
அதெல்லாம் இல்லை மித்ரா, வேற.
என்னடா என்னன்னு கேளு. முதல்ல இந்த பழ கட்டுறதை நிப்பாட்டு.
அந்த பாட்டுக்கே இருக்கட்டும் மித்ரா. உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு சொன்னேன்ல, அதை எங்க கேட்க முடியாது. நம்ம கேண்டீன் போலாமா?
என்னடா எதுக்குடா கேண்டீன்? ஓசில சமோசா, சாண்ட்விச், அப்புறம் காஃபி டீ எல்லாம் வாங்கி குடிக்கிறதுக்கா?
சேச்சா, அதெல்லாம் இல்லை மித்ரா. இது எல்லாமே உனக்கு நான் வாங்கி தரேன், நான் உனக்கு ட்ரீட் வைக்கிறேன், ஓகேவா? ஏன்னா என் பர்த்டேக்கு நீ எதுவுமே வந்து சாப்பிடல இல்லை, ஸோ அதனால இது என்னோட ட்ரீட்டாக இருக்கட்டும். ஆனால் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
சூப்பர்.
வர்ற மென்டலு மென்டலு. அங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போகணும், இல்லைன்னா தேடுவாங்க.
அவங்களுக்கு கால் பண்ணி நான் இது மாதிரி ராகுலோட கேண்டீன் போறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கடின்னு சொல்லு, வெயிட் பண்ணுவாங்க.
எது?
ம், ஆமா.
என்ன கேட்கணும்? ஆல்ரெடி மைண்ட் அப்செட்ல சுத்திட்டு இருக்கேன் நான். என்ன நீ தெளிவா இங்கே சொல்லிடு.
நோ நோ நோ, இப்படி கேம்பஸ்குள்ள நின்று பேசிட்டு இருக்கதை பார்த்தா யாராவது பிடிச்சிட்டு போயிருவாங்க. அதனால கேண்டீன்ல உட்காந்து ஃப்ரீயா பேசலாம்.
முருகா, இப்படி வந்து மாட்டிட்டனே. சரி போலாம், இரு என் ஃப்ரெண்டை கால் பண்ணிட்டு வரேன்.
சூப்பரு, கால் பண்ணி சொல்லிட்டு வா போலாம்.
இருடா, என்கிட்ட நம்ம தெளிவா சொல்லிட்டோம் நம்மளுக்கு லவ் இருக்குன்னு. கண்டிப்பா அதை பத்தி பேச கூப்பிட மாட்டான், வேற ஏதோ கேட்கறதா கூப்பிடறான். சரி என்னன்னு கேட்போம்.
உன்னை எப்படி என்னை காதலிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் மித்ரா. அந்த வழியில தான் முதல் முதல் முயற்சியா அதுல இறங்குறேன். முதல்ல நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஆகணும், க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகணும். அதுக்கப்புறமா தான் என்னோட காதலை உனக்கு புரிய வைக்க முடியும்.
ஹே சோடா புட்டி, உனக்கு தான் ஃபோன் வருது, எடுத்து பேசு.
இருடா, பிங்கி தான் கூப்பிடுறா. இருங்க என்னன்னு கேட்டு வரேன். அட்டன் பண்ணடி, கட் ஆக போகுது. ஆ ஹலோ சொல்லுடி. ஆ ஓகே, அப்படியா, சரி ஓகே, நீ முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு. ஆ சரி.
என்ன வாண்டி?
அது ஒன்றும் இல்லைடா, அந்த ராகுல் இருக்கான்ல.
ஆமா, அவனுக்கு என்ன?
இல்லடா, அவன் ஏதோ முக்கியமாக பேசணும், கேன்டீன் வந்து கூப்பிட்டானா, அதனால கேன்டீன் போறான் அவன் கூட. அதனால கேன்டீன் போயிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு கால் பண்ணுறேன், நீ எங்கே இருக்கேன்னு சொல்லுங்க, நான் வரேன்னு சொல்லி சொன்னான்.
ஹே, இது ஏன்டி தேவையில்லாத வேலை அவளுக்கு? அவன் தான் லவ் பண்றான்னு தெரியுதுல்ல, அப்ப ஒதுங்கி போனா என்னவ?
டேய் பொறுக்கி, அவன் லவ் பண்ணுறான்னு சொல்லி அவள் எல்லாமே தெளிவாக சொல்லி இதுக்கப்புறம் ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு ரெண்டு பேருமே முடிவு பண்ணி ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அப்புறம் என்னடா மறுபடியும் மறுபடியும் பழசே தோண்டி தோண்டி எடுத்துட்டு இருந்தேன்னா எல்லாருக்குமே கஷ்டம். அவன் தான் ஃப்ரெண்ட் ஆயிடுறேன்னு சொல்லிட்டான்ல.
ஆமா, நீங்க நம்பிட்டு இருங்க. அவன் இவ்வளவு நாள் லவ் பண்ணிட்டு உடனே ஃப்ரெண்ட் ஆயிரும்னு ஏத்துக்கிட்டானா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அவன் ஏதோ பிளான் பண்றானோன்னு எனக்கு தோணுது.
பிளானா என்னடா பிளான் பண்ண முடியும்? அதெல்லாம் எதுவுமே முடியாது. என் முன்னாடி தான் பிங்கி எல்லாத்தையுமே சொன்னான். இதுக்கு மேலாம் அவன் பின்னாடிலாம் வரமாட்டான்.
ஹே பைத்தியம், பசங்களோட சைக்காலஜி பத்தி உனக்கு தெரியல. ஒருத்தன் லவ் பண்றான்னா அதை லவ்வரா மட்டும் தான் பார்ப்பான், திரும்ப ஃப்ரெண்டாலாம் பார்க்க மாட்டான். ஒருவேளை ஃப்ரெண்டாகி லவர் ஆகலாம், லவர் ஆயிட்டு கண்டிப்பா ஃப்ரெண்டாலாம் பார்க்க மாட்டான். நாங்க அடிச்சு சொல்றோம், அவன் ஏதோ வேற பிளான்ல இருக்கான் போல மேபி.
ஏ என்னங்கடா சொல்றீங்க?
ம் ஆமா, அவளை அவங்க கூட தனியா விடக்கூடாது. வாங்க நம்ம கேண்டீன் போலாம்.
ஏய் அப்புறம் அவன் தெரிஞ்சானா திட்டுவா, அசிங்க அசிங்கமா திட்டுவா, என்ன வேக பார்க்க வந்தீங்களான்னு.
ஹே சோடா புட்டி, அவளுக்கு தெரியாம வாட்ச் பண்ணா என்ன நடக்குதுன்னு.
ஹே உனக்கு மித்ரா மேல நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லைன்னா நீ போ, எனக்கெல்லாம் அவன் மேல நம்பிக்கை இருக்கு, நானும் வரமாட்டேன்.
ஹே மென்டல் மென்டல், மித்ரா மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. இப்ப அவளுக்காக நம்ம போக கிடையாது. அவனோட என்ன பிளான்ல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போறோம். வரலன்னா அப்புறம் பாரு, குடுமி பிடிச்சி இழுத்துட்டு போயிருவேன்.
ஆ இவன் சொல்றது கரெக்ட் தான். நம்ம மித்ரா மேல எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கு. பட் அவன் எதுக்காக மித்ராவோட பழகுறான்? ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி ஃப்ரெண்ட் இல்ல, லவ்வா தான் என்ன இருக்கான்னா எதுக்காக அவகிட்ட பேசணுன்றான், என்ன பேசணும்னு நினைக்கிறான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. வாங்க வாங்க போலாம். ஆ மலர் சொல்றதும் அர்ஜுன் சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம போய் பார்த்தா தான் எதனால அவன் மித்ராவோட பழகுறான்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் மித்ராவை நம்ம காப்பாற்ற முடியும்.
கரெக்ட் தான், அப்ப வாங்க போலாம்.
ஐயா இன்னும் நீ பல்ல மூடவே இல்லையா? வா போலாம்.
பேசிட்டீங்களா மேடம்?
ஆ சொல்லிட்டேன், வா போலாம்.
ஓகே போலாம்.
சித்து, excuse me. யாரு? உள்ள வாங்க. ஏய் விஜய், நீயா? நீ உள்ள வர்றதுக்கு எதுக்குடா எக்ஸ்கியூஸ் எல்லாம் கேட்டு வர? இது உன்னோட ஹாஸ்பிட்டல், இது உன்னோட கேபின் மாதிரி தான். ஏன்டா? இல்லடா மச்சான், ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு, அவ்வளவுதான். நமக்குள்ள என்னடா ஃபார்மாலிட்டிலாம்? சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். வித்யா and Sham result வந்துருச்சா? ம், வந்துருச்சுடா மச்சான், இப்பதான் வாங்கிட்டு வரேன். என்னடா மச்சான், எல்லாம் ஓகே தானே? எந்த ப்ராப்ளம் இல்லை இல்லை? எனக்கு ஏதோ ஒரு மாதிரி நர்வஸா இருக்கு. சொல்லுடா மச்சான், எதுவும் ப்ராப்ளம் இல்லை இல்லை? டே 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 சித்து, கூல்டா. நம்ம நினைச்ச மாதிரி தான், அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே ஓகே தான். குழந்தை பெற்றுக்கிறதுக்கான எல்லாமே அவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கு, எந்த ப்ராப்ளம் இல்லைடா. ஷப்பா, இப்போ தாண்டா உயிரே வருது. ஓகே விஜய், எல்லாம் சார் ஓகே தானே? எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல? அப்படியே அதை ஷாம்க்கு மட்டும் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுறியா? சரிடா மச்சான், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீ எதுக்கும் இந்த ரிப்போர்ட் ஒரு தடவை செக் பண்ணிடு. டேய், உன் மேலே நம்பிக்கை இருக்கு, நீ என்ன பொய்யா சொல்ல போற? இல்லடா, நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லாமே படிச்சு பார்த்துட்டேன். பட் இருந்தாலும் நீ ஒரு தடவை செக் பண்ணிடுறேன். அதெல்லாம் தேவையில்ல, என் விஜய் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதை நீ ஷாம்க்கு மட்டும் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி ஷேர் பண்ணிடு, நான் அவன்கிட்ட ஈவினிங்காக பேசிக்கிறேன். ஓகேடா மச்சான், அப்போ இந்த ரிப்போர்ட்டை நான் அனுப்பிச்சு விட்டுட்டு அப்புறமா உங்ககிட்ட உன் டேபிளில் கொண்டாந்து வைக்கிறேன். ம், ஓகேடா மச்சான். அப்புறம் இன்னொரு விஷயம், நீ ரூம்குள்ள வரதுக்கெல்லாம் எக்ஸ்கியூஸ்லாம் கேட்க தேவையில்ல, நீ பாட்டுக்கு வரலாம், ஓகேவா? சரிடா, ஓகேடா. சரி போ விஜய், போய் வேலை பாரு. ம்.
டேய் டேய் டேய், அங்க உட்காந்துருக்காங்க பாரு. நம்ம இங்க உட்காந்தாதான் கரெக்டா இருக்கும்.
ஹே, இங்க உட்காந்தா உங்களுக்கு தெரிஞ்சிடாது.
இல்லடா, இங்க உட்காந்தாதான் உங்களுக்கு தெரியாது. அவங்களையும் வாட்ச் பண்ணலாம் நம்ம. ஆமா, இவ்வளவு பக்கமா உட்காந்தாதான் அவங்க பேசுறதும் கேக்கும்டா.
எனக்கு என்னமோ இவங்கனால நம்மளும் மாட்டிக்க போறோம், அவ வந்து கழுவி கழுவி ஊத்த போறான்னு தோணுது. சேம்டா விமல், எனக்கும் அப்படிதான் தோணுது.
நீங்க ரெண்டு பேர் வாயை மூடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவங்கள நம்ம எப்படியாவது வாட்ச் பண்ணி அவன் எதுக்காக மித்ராட்ட பழகுறான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஏதாவது தப்பா சொதப்பட்டுண்டி அப்புறம் இருக்கும் உனக்கு.
சரி சரி, அங்க பாரு அங்க பாரு. என்ன வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்க? ஏதோ பேசணும்னு சொல்லி தானே கூட்டு வந்த, என்ன சொல்லு?
இல்லை, உன்கிட்ட உன்னோட லவ் ஸ்டோரி பற்றி கேட்கலான்னு தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரில, அதான்.
ஓ, சாருக்கு நம்ம மித்ரா அண்ணா அகில் அண்ணாவோட லவ் ஸ்டோரி வேணும் போல இருக்கே. அது தெரிஞ்சு இவன் என்ன பண்ண போறான்? அதை ஏன் கேக்குறான்?
ஆ இருமா மலரு, இப்பதானே சாரு பேஸ்மெண்ட் போடுறாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல பில்டிங் எழுப்பிடுவாரு, படிப்படியா போவாரு.
என்ன சொல்ற அர்ஜுன், புரியல.
இதுதான் ஆரம்பம்னு சொல்றேன் ராஃபி. அவரு லவ்வர்ல இருந்து இப்போ ஃப்ரெண்டா மாறி இருக்கார்ல, மறுபடியும் லவ்வர் ஆகணும்ல, அதுக்காக இப்ப அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் தேவைன்னு நினைக்கிறேன்.
ஆ இருக்கலாம். சரி அங்க பாருங்க அங்க பாருங்க. என்னோட லவ் ஸ்டோரி பத்தி தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
இல்லை மித்ரா, உன்னோட லவ் ஸ்டோரி தெரியணும்னு ஆசையா இருக்கு. ஒரு ஃப்ரெண்டாக தான் கேட்குறேன், சொல்ல முடியுமா?
இங்க பாரு இங்க பாரு ராகுல், இப்போ நான் லவ் ஸ்டோரி சொல்ற மைண்ட் செட்லலாம் கொஞ்சம் கூட இல்ல. தயவு செஞ்சு விட்டு, நான் இன்னொரு நாள் சொல்றேன்.
ப்ளீஸ் மித்ரா, ப்ளீஸ் மித்ரா, நீ அன்னைக்கு என்கிட்ட இத்தனை வருஷம் லவ் பண்ணேன், என்னோட மாமா பையன் அப்படி இப்படின்னு சொன்னியா? அதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி கியூரியாசிட்டி அதிகமாயிடுச்சு. என்ன நடந்திருக்கும், எதனால நீங்க பிரிஞ்சிருப்பீங்க, உங்க லவ் எவ்வளோ ஸ்ட்ராங் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அதனாலதான் ப்ளீஸ் சொல்லுவியா?
சொல்றேன், ஆனா இப்போ இல்லை, இன்னொரு நாள் சொல்றேன்.
மித்ரா மித்ரா ப்ளீஸ் மித்ரா, சொல்லு மித்ரா. இதுக்கப்புறம் எப்ப டைம் கிடைக்கும் தெரியல. எனக்கு இப்பவே தெரிஞ்சுக்கலன்னா மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு. Please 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 Mithra.
Okay okay okay, சொல்றேன் சொல்றேன்.
Thank you Mithra, சொல்லு.
என்னோட மாமா பையனை தான் நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அது உனக்கு தெரியும். அவன் பேரு அகில், அகிலன். அவன் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும் ராகுல். அவன் தான் எனக்கு எல்லாமாவுமே இருந்தான். சின்ன வயசுலேயே ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அவன்கிட்ட தான் ஓடி போய் சொல்லுவேன். ஓ தம்பி அர்ஜுன், உனக்கு தெரியுமே, நம்ம காலேஜில் பிகாம் படிக்கிறான்ல, அவன் என்னை அடிச்சா கூட நான் அப்பா அம்மான்னு ஓட மாட்டேன், அகில்னா அகில்கிட்ட தான் ஓடுவேன். அந்த அந்த வயசுல எனக்கு அது லவ்னு தெரியல. ஒரு ஃபேமிலி ப்ராப்ளத்தில் நாங்கள் எல்லாரும் பிரிஞ்சிட்டோம். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமா ஆள் பார்த்துக்கவும் இல்லை, பேசிக்கவும் இல்லை. அப்போதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது அது லவ்னு. ஒரு ஸ்டேஜ் வரும்போது தான் ஓ நம்மளுக்கு அகில் மேலே இருக்கிறது லவ் போல அப்படின்னு புரிய ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளும் அவனை நினச்சி டைரி எழுத ஆரம்பித்தேன். எப்படியாவது அவனை பார்த்துருவேன், இந்த குடும்பத்தோட சண்டை தீருமா தீராதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் என் அம்மா எங்கள் மாமாவை ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் தான் அவன்கிட்ட நான் லவ்வை சொல்லணும்னு ஒரு 7-8 வருஷமா நான் போராடிட்டே இருந்தேன். என்னோட காதல் யாருக்குமே தெரியாது ராகுல், எனக்கு மட்டும் தான் தெரியும். அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் முருகருக்கு தெரியும், அவ்வளோதான். மற்றபடி வேறு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது தான் என்னோட அக்காவோட என்கேஜ்மெண்ட்ல அன்எக்ஸ்பெக்டடாக என் மாமா ஃபேமிலியை பார்த்தேன், என் அகில பார்த்தேன். அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது தெரியுமா?
செம லவ். நெக்ஸ்ட் சொல்லு.
இப்படிப்பட்ட இந்த அழகான காதல் எப்படி எப்படி பிரேக்கப் ஆச்சுன்னா, அவன் ஒரு பொண்ணை முன்னாடி லவ் பண்ணியிருக்கான், அதை என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டான். அதை அந்த பொண்ணு சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான்.
இது ரொம்ப தப்பு. அவன் லவ் பண்ணதை உன்கிட்ட சொல்லாம மறைச்சது ரொம்ப தப்பு மித்ரா. அது எப்படி அவன் பண்ணலாம்?
ஆகுல் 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 ஆகுல்.
ஆ சொல்லு மித்ரா.
என்னோட அகில என் முன்னாடி வாடா போடா அவன் இவன்னு பேசாத, ரெஸ்பெக்ட் கொடுத்து பேச. அவன் உன்னை விட பெரியவன்.
பாருடா, அவங்க ஆளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம பேசணும்னு கோவம் வருது.
அதானே
அதுதான் என் மித்ரான்றது.
அந்த அம்மாவுக்கு அவங்க ஆள் மேல கோவம், பேச மாட்டாங்களாம். இந்த ரிலேஷன்ஷிப்லாம் வேணாமா. ஆனா அவரை யாராவது ரெஸ்பெக்ட்லாம் பேசினா அந்த அம்மா கோவம் வருமா பாரேன். நல்லது தானே, நல்லது தானே, பேசிட்டு பேசிட்டோம்.
சாரி சாரி மித்ரா, ஏதோ ஃப்ளோவில் அவரு உன்கிட்ட சொல்லாம மறைச்சது தப்பு தானே?
தப்பு தான். அதுக்காக நான் எவ்வளவோ தண்டனை அவனுக்கு கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு தான் இருக்கேன். இது எங்க போய் முடியும்னு தெரில. என்னோடதும் சரி அவனோடதும் சரி, ரொம்ப ட்ரூ லவ். எங்களோட உண்மைன்னா எல்லாமே மாறும் நம்புறேன்.
விடு மித்ரா, பார்த்துக்கலாம். பட் உங்க லவ் ஸ்டோரி சூப்பர்.
ம் thank you.
ஒரு நிமிஷம் மித்ரா, ஸ்ரீ கூப்பிடுறான்.
ம் பேசு.
ஆ சொல்லுடா விமல். ஆ ஓகே. அப்படியா? நான் இங்கே தான் மித்ரா கூட கேன்டீன்ல இருக்கேன். இதோ வந்துட்டேன், ஒரு 5 மினிட்ஸ். மித்ரா, விமலும் பூர்ணி என்னை தேடிட்டு இருக்காங்களா? அவங்க கிரவுண்ட்ல இருக்காங்க போல. நான் அப்படியே கிளம்புறேன்.
ம் போ ராகுல்.
இதுக்கு நான் பே பண்ணிட்டேன், நீ பே பண்ண தேவையில்ல.
இல்லை இல்லை, நான் சாப்பிட்டதுக்கு நான் பே பண்ணிக்கிறேன், நீ சாப்பிட்டதுக்கு மட்டும் நீ பே பண்ண.
மித்ரா, இது என்னோட பர்த்டே ட்ரீட்டா வச்சுக்கோ.
இல்லை இல்லை ராகுல், இந்த மாதிரிலாம் யார்கிட்டையும் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு என் பேரண்ட்ஸும் சரி என் அக்கிலும் சரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதனால நான் என்னோட கேப்ஷனுக்கு நான் பே பண்ணிக்கிறேன், நீ உன்னோட காஃபிக்கு பே பண்ணிக்கோ. ஓகே?
மித்ரா, நான் யாரும் இல்லை மித்ரா, உன்னோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் வேணாமே.
ப்ளீஸ் மித்ரா, இது என்னோட பர்த்டே ட்ரீட், ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ்.
ம் சரி ஓகே ராகுல்.
சரி ஓகே, நம்ம அப்புறம் பார்க்கலாம். நான் வரேன், பாய்.
ம் நானும் அப்படியே கிளம்புறேன்.
சரி வா போகலாம்.
இல்லை இல்லை, நீ உன் ஃப்ரெண்டை பார்க்க தானே போற, நான் இந்த பக்கம் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன், நீ போ.
ஆ ஓகே மித்ரா.
ஏ கிளம்பிட்டாங்கப்பா.
ம் ஆமாம் ஆமாம் கிளம்பிட்டாங்க.
அட பைத்தியங்களா, அவ கிளம்பல, ஸ்ட்ரைட்டா எங்க தாண்டி வர்றான். ஆத்தி ஆமா, போச்சு, மாட்ட போறோம் மாட்ட போறோம்.
ஐயோ எல்லாரும் தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்க. இந்த பக்கமா போறது பரவாயில்ல என்னவோ, நீங்க பயப்படாம இருங்க.
ஆத்தி இங்க தான் வர்றான். ஏ காப்பாத்துறா, நான் தான் ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்கேன். இரு, எல்லாருமே மாட்டணும் தான் நினைக்கிறேன்.
Hi D Pinky.
Hi hi D Muthu.
Hi Muthu. எறும்பு மாடுகளா, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? கேண்டீனுக்கு வந்தேன்டி, சும்மா ஏதாவது சாப்பிடலான்னு வந்தோம். ஓ கேண்டீனுக்கு ஏதாவது சாப்பிடலான்னு வந்தீங்களா? கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவரா வந்து உட்காந்துருக்கீங்க, ஆனா எதுவுமே ஆர்டர் பண்ண மாதிரி தெரியலையே. டேபிள் வெறுமனா இருக்கு.
என்ன பதிலே காணோம், எதுக்கு வந்தீங்க கேண்டீனுக்கு? அட பரதேசிங்களா, நீங்க ஹாஃப் அன் ஹவரா இங்க தான் உட்காந்துருக்கீங்க. நான் எப்ப வந்தனோ அந்த நிமிஷமே நீங்களும் இங்க வந்துட்டீங்க. நான் தான் பாத்துட்டேனே, எதுக்கு போய் சொல்லி மறைக்கிறீங்க? என்னது, நாங்க வரும்போதே நீ பாத்துட்டியா? ஆமா, எனக்கு ஆப்போசிட்ல தான் உட்காந்துருக்கீங்க. உங்களை தெரியாத அளவுக்கு என் கண்ணு என்ன குருடா என்ன? என்னங்கடா எல்லாரும் என்னை பார்த்து மறைக்கிறீங்க?
அப்பவே நான் சொன்னேன்ல, இங்க உட்காந்தா அவளுக்கு தெரியும்டி, நம்ம அந்த சைடு உட்காந்தா கூட அவளுக்கு தெரியாது, நம்ம சமாளிச்சிடலான்னு. நீ என்ன சொன்ன, இங்க உட்காந்தா நல்லா கேட்கும், நல்லா தெளிவா தெரியும்னா அவளுக்கே தெரியுற மாதிரி வந்து உட்காந்துருக்க.
சரி விடுடா பொறுக்கி, நான் என்ன கனவா கண்ண நம்ம உட்காந்து அவ பார்த்துருப்பான்னு. சரி விடு. சரி நீங்க ரெண்டு பேரும் அப்புறமா சண்டை போட்டுக்குங்க. எதுக்கு என்ன வேக்கு பக்கம் வந்து உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க?
ஹே மித்ரா, உன்னை வாட்ச் பண்றதுக்குலாம் நாங்க வந்து உட்காரல.
பின்ன எதுக்கு வந்து உட்காந்துருக்கீங்க எல்லாரும்? நானும் ராகுலும் என்ன பேசுறோம், ஃப்ரெண்டா பழகுறோமா இல்ல லவ் பண்றோமான்னு தெரிஞ்சுக்க தானே? ஹே மென்டல், எங்களுக்கு தெரியாத உன்னை பத்தி, அதுக்காக வந்து உட்காந்துருக்கோம் நினைச்சா? வேற எதுக்கு?
ஹே லூசு, அவன் எந்த இன்டென்ஷனோட உங்ககிட்ட பழகுறான், எதுக்காக லவ்வர்ல இருந்து மறுபடியும் ஃப்ரெண்டா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து உட்காந்தோம். உன்னை அவன் கூட தனியா அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் தான் எல்லாரும் கூட்டு வந்தேன். என்ன இப்போ?
இங்க பாரு அர்ஜுன், எனக்கும் தெரியும், நானும் குழந்தை இல்லை. அவன் லவ்வரா இருந்து இவ்வளோ சீக்கிரம் ஃப்ரெண்ட் ஆயிருக்கான்னா ஏதோ என் மனசு மாத்தணும்னு நினைச்சுதான் ஃப்ரெண்ட் ஆயிருக்கான்னு நானும் நினைக்கிறேன். பட் என்கிட்ட எதுவுமே நடக்காது. ஸோ நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். உன் மேல எங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லடி.
சாரிடி.
என்னடி பயந்துட்டீங்களா எல்லாரும்?
என்ன மித்து பல்ல காட்டுற?
பின்ன திருட ஒளிய தெரியாதவன் தலையார் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சானா அந்த கதையா தான் என் முன்னாடியே வந்து உட்காந்து என்ன வாட்ச் பண்றீங்களா பைத்தியக்காரங்களா? அப்போ எங்க மேல கோபம் இல்லையா? நான் ஏன் கோவப்பட போறேன் பைத்தியங்களா? எனக்கு நல்லாவே தெரியும், ராகுல்னால எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்க இங்க வந்து உட்காந்துருப்பீங்கன்னு. நீங்க வந்து உட்காந்து அடுத்த செகண்டே நான் புரிஞ்சுக்கிட்டேன். சும்மா உங்களை மிரட்டி பார்த்தேன்.
அட பைத்தியமே.
இங்க பாருங்க, அவன் எந்த இன்டென்ஷனோட பழகுனாலும் எனக்கு கவலை இல்லை. நான் எந்த பக்கமும் சாய மாட்டேன், கவலைப்படாதீங்க. போடி, கொஞ்ச நேரத்துல நீ வேற எங்களை தப்பா நினைச்சிட்டோன்னு நான் பயந்துட்டேன். சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக இங்க வந்தீங்கன்னு கேட்டப்போ இந்த கேங்ல இருந்து எனக்கு ஒரு சவுண்ட் வந்தது, தூங்குறதுக்குன்னு. அந்த துரை யாரு?
ஆத்தி, நான் தான்.
வேற யாரு, என் பக்கத்துல உட்காந்துருக்காரு சமீர். அவன் தான் என்ன சொல்றதுன்னு தெரியாம தூங்குறதுக்குன்னா. ஓ சார் தானா அது? ஏ சார், கேண்டீனுக்கு நீங்க தூங்க வந்திருக்கீங்களா?
வேற என்ன பண்றது, நீ முறைச்சிட்டே வேற கேட்ட, அதனால ஃப்ளோல வந்து அடிச்சு விட்டேன். அட நாயே.
சரி ஓகே, எல்லாரும் சாப்பிட தானே வந்தீங்க? எல்லாரும் ஆர்டர் பண்ணலாமா?
ஓ ஆர்டர் பண்ணலாமே. எனக்கு சாண்ட்விச்.
எனக்கு சமோசாப்பா.
ஹைஃபை. எனக்கும் சமோசா.
எனக்கு டீ. எனக்கு காஃபி. இங்க எதா இருந்தாலும் ஓகே. உனக்கு என்னடா வேணும் விமல்? நாங்க சாப்பிடுறது எல்லாத்தையும் வாய் பார்த்துட்டு இருக்கியா?
இல்ல, நீங்க வாங்கின எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன்.
அது சரி.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கெல்லையே.
துன்பம் வரலாம், இன்பம் வரலாம். நீ என்பதே நான் தானடி, நான் என்பதே நாம் தானடி.
பாத்தியாடி, நான் தான் சொன்னேன்ல, உனக்கும் சரி எனக்கும் சரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது, பயப்படாத என்ன. இப்போ சித்து அனுப்புன ரிப்போர்ட்ல தெளிவா இருக்கு, உனக்கும் சரி எனக்கும் சரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம பேபி பெத்துக்கிறதுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஏண்டி தேவையில்லாம போட்டு குழப்பிக்கிட்ட?
இப்போ தாண்டா ஷாம் மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோன்னு பயந்துட்டே இருந்தேன். உனக்கு இருக்காதுன்னு எனக்கு தெரியும், பட் எனக்கு ஏதாவது இருந்துருமோன்னு பயமா இருந்தது. இப்போ எதுவுமே இல்லைன்னு வந்துச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ தள்ளி போகுதுன்னா கடவுள் ஏதோ நினச்சிருக்காரு, அதனால தான் தள்ளி போகுது போல. பரவாயில்ல ஷாம், பார்த்துக்கலாம்.
செல்லம், கடவுளுக்கு யாருக்கு எதை எப்போ கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அந்த நேரத்தில் கரெக்டாக கொடுப்பாரு. இனிமே இதை பத்தி யோசிக்க மாட்டேல்ல?
ம் இல்லை, யோசிக்க மாட்டேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
சரிடி தங்க, வா.
இதுவரை என் இருதயம் இந்த உணர்வினில் தடுமாறவில்லை. முதல் முறை இந்த இளமையில் சுகம் உணர்கிறேன், நான் தூங்கவில்லை.
இங்க பாருமா, எல்லாமே சரியாயிடும். நமக்கு தான் எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுல்ல. இனிமே எதை பற்றியும் யோசிக்காம ஜாலியாக ஸ்ட்ரெஸ் ஆகாம இரு. ஏன்னா சித்து அதுதான் சொன்னான், ஸ்ட்ரெஸ் ஆகாம இருந்தாவே எல்லாமே சீக்கிரம் நல்லதா நடக்கும்னு.
ம் சரிடா, இனிமேல் நான் எதை பற்றியும் யோசிக்காம நான் ஃப்ரீயாக இருக்கேன். ஓகே?
ம், குட் கேர்ள். சரிடாமா, ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்பவா?
இன்னைக்கு மார்னிங் தானே வந்தோம், உனக்கு டயர்டாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
ஐயோ, ஆல்ரெடி 4 டேஸ் லீவ் போட்டாச்சுமா. மேனேஜர் தெரிஞ்சா கத்துவார் வேற. இன்னைக்கு லீவ் போட்டேன்னா. நான் கிளம்புறேன்.
போகணுமா?
போயிட்டு என் டார்லிங்கை பார்க்க சீக்கிரமா ஈவினிங் வந்துடுறேன். ஓகே?
ம்.
கவலைப்படாதடி செல்லம், நெக்ஸ்ட் வீக்ல இருந்து எனக்கு மார்னிங் ஷிஃப்ட் தான். ஓகே?
ம் ஓகே. அப்புறம் விமல் கமல் எப்படி இருக்காங்களா?
அவங்களுக்கு என்ன, நல்லா தான் இருக்காங்க.
நான் கேட்டேன்னு சொல்லு.
ம் சரிடி. அப்புறம் சத்யாவுக்கு இந்த வீக்கில் பேபி ஷவர் இருக்கும்னு நினைக்கிறேன்டி.
அப்படியா? சொல்லிட்டு தான் இருந்தா பேபி ஷவர் வைக்கிறதா பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. எப்பன்னு சொல்லியே.
இந்த வீக்கில் தான் இருக்கும், நம்ம போகிற மாதிரி இருக்கும்டி.
கண்டிப்பாக போகணும்டா, நம்ம சத்யாவுக்கு நம்ம போகாம.
சரிம்மா, எனக்கு டைம் ஆகுது, கிளம்பவா?
ம். ஷாம், சாரிப்பா,
என் அம்மாடி, வாங்கம்மா.
தவறான நேரத்தில் வந்துட்டேனோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். சொல்லுங்க அத்தை. இல்லடாமா, அவனுக்கு நம்ம டின்னர் எதுவும் ரெடி பண்ண வேணாம், அவன் ஆஃபீஸ்ல சாப்பிட்டுருவான். நமக்கு ரெடி பண்ணணும்ல, அதான் என்ன பண்ணாலும் உங்ககிட்ட கேட்க வந்தேன். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நானே இன்னைக்கு டின்னர் பண்ணுறேன். ஓகே? வேணாண்டாமா, நீ ஊருக்கு போயிட்டு வந்து டயர்ட்ல இருப்ப, நானே பண்றேன். உங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் இப்போ தான் க்யூர் ஆயிருக்கீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் பண்ணுறேன். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோமா? ம், இந்த ஐடியா நல்லா இருக்கு. கட்டிங் உங்கள் வேலை, குக்கிங் என் வேலை. ஓகே?
ஓகேம்மா.
இல்ல மாமியார் மருமக நானே கண்ணு வச்சிருவேன் போல இருக்கு. எவ்வளவு அழகா வேலையை டிவைட் பண்ணி பாக்குறீங்க.
என் மருமக தங்கமானவடா.
ஏன் மாமியார் மட்டும் என்ன, குணத்துல ரொம்ப தங்கமானவங்களாச்சே.
சரி சரி, மாமியார் மருமகள்லாம் போனதுக்கு அப்புறம் புகழ்ந்துக்கோங்க, நான் கிளம்புறேன்.
சரிடா, பாத்து போ. கார்ல தானே போற?
ம் ஆமாம்மா, வினயை பிக் பண்ணிட்டு அப்படியே போயிடுவேன்.
சரிடா கண்ணா, அவனை வழி அனுப்பிட்டு நீ வாமா, நான் கிச்சனுக்கு போறேன்.
ஆ சரிங்க அத்தை.
என்னம்மா?
இல்லடா, என் மருமக மொத்தத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிரிப்பு பார்க்குறேன். ஏன்னா கொஞ்ச நாளாவே சிரிக்காம உருனே இருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது இவளை பார்க்கும்போது. இப்போ இவ்வளோ அழகா சிரிக்கிறாளே, அதான் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்பதான் அந்த அம்மாவுக்கு புத்தி வந்திருக்கு. இனிமே இவ அப்படிதான் இருப்பா.
ஆமா அத்தை, இவ்வளோ நாள் நானே என்னை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டது இல்லாமல் உங்கள் எல்லாரையும் கஷ்டப்படுத்தியிருக்கேன். இனிமேல் நான் பேபி பற்றி யோசிக்கவே மாட்டேன். எப்போ பிறக்குதோ அப்போ பிறக்கட்டும்னு நான் இனிமேல் ஜாலியாக இருக்க போகிறேன்.
இது வேண்டாம்மா, நானும் சரி ஷாமும் சரி உங்க அம்மாவும் சரி சொன்னோம், எதையுமே நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதுவா கிடைச்சாதாம்மா சுவாரஸ்யமா இருக்கும்.
புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை.
சரிடாம்மா, நாங்களாம் இருக்கோம்ல, எல்லாம் பார்த்துக்கலாம்.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லித் தந்தாயே. பிற